தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மசோதாவை மத்திய அரசு நிராகரித்திருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக வரக்கூடிய ஒன்பதாம் தேதி ஆலோசிக்கப்படும் என்றும் அவர் பேரவையில் அறிவித்திருக்கிறார். தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக சமூக சமத்துவத்திற்கான மருத்துவ சங்க தலைவர் திரு ரவீந்திரநாத் நம்முடன் இணைகிறார். சார் வணக்கம். மத்திய அரசு இந்த தமிழ்நாடு அரசு அனுப்பிய மசோதா நிராகரிச்சிருக்கு, அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக ஆலோசிக்கிறோம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
வணக்கம்.
உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்னதுல?
தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சருடைய இந்த அறிவிப்பு வரவேற்கத்தக்கது. நீட் நுழைவுத் தேர்வு என்பது மாநில உரிமைகளுக்கு எதிரானது, கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு எதிரானது. இதனால் மாநில பாடத்திட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. அதே போல கிராமப்புற மாணவர்கள் கோச்சிங் சென்டர் செய்ய முடியாத செல்ல முடியாத மாணவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையில தமிழ்நாடு அரசுடைய தாக்கல் செய்யப்பட்ட மசோதா என்பது ஒரு நியாயமான மசோதா, மாநில உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய மசோதா. அந்த மசோதாவை ஒன்றிய அரசு திருப்பி அனுப்பியது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்காக அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருப்பது என்பது வரவேற்கத்தக்கது, நாங்கள் பாராட்டத்தக்கது. தொடர்ந்து ஒன்றிய அரசும் உச்ச நீதிமன்றமும் மருத்துவ கல்வியில் முழுமையாக மாநில உரிமைகளை பறித்து வருகின்றன. இளநிலை மருத்துவக் கல்வியில் மட்டுமல்ல, முதுநிலை மருத்துவக் கல்வி, உயர்சிறப்பு மருத்துவக் கல்வி உள்ளிட்ட ஒட்டுமொத்தமாக மருத்துவக் கல்வியில் மாநில உரிமைகளை அது பறித்து வருகிறது. அண்மையில் உச்ச நீதிமன்றம் கூட முதுநிலை மருத்துவ படிப்பில் ஐம்பது விழுக்காடு மாநில ஒதுக்கீட்டு உள்ளது. அந்த மாநில ஒதுக்கீட்டு இடங்களிலும் கூட வசிப்பிட அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது என்ற ஒரு தீர்ப்பை வழங்கியது. அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாதிப்பை உருவாக்கும். ஏன்னு சொன்னால் முதுநிலை மருத்துவக் கல்வியில் ஏற்கனவே ஐம்பது விழுக்காடை நாம் வந்து ஆல் இந்தியா கோட்டா கொடுத்துறோம், மீதி ஐம்பது விழுக்காடு தான் ஸ்டேட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்றம் அந்த ஸ்டேட் கோட்டா என்று சொல்லக்கூடிய மாநில கோட்டாவில வசிப்பிட அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது என்று சொன்னால் அது அந்தந்த மாநிலத்தில் படிக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை இழப்பை உருவாக்கும். எனவே திட்டமிட்ட உச்சநீதிமன்றம் ஒன்றிய அரசும் மருத்துவக் கல்வியில் இளநிலை முதல்நிலை உயர் மருத்துவ படிப்புகளில் மாநில உரிமைகளை பறிப்பது என்பது இந்தியாவுடைய கூட்டாட்சி கோட்பாடு எதிரானது, மாநில உரிமைகளுக்கு எதிரானது. இது பல்வேறு பிரச்சனையை உருவாக்கும், மாநிலங்களே இடையே முரண்பாடுகளை மோதலை உருவாக்கும், நாட்டின் ஒற்றுமை ஒருமைப்பாட்டிற்கு ஆபத்தை உருவாக்கும். எனவே இதையெல்லாம் இதையெல்லாம் உணர்ந்து செயல்பட வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒன்றிய அரசு இருக்கிறது. அவ்வாறு செயல்படவில்லை என்பது வருத்தத்தை தருகிறது.
உங்களுடைய விரிவான கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ரவீந்திரநாத்.